வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது டி ஆர் ராஜகுமாரி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு பிரபல இயக்குனர் ஒருவர் தனது படத்திற்கு கதாநாயகியை தேர்வு செய்வதற்காக சில படங்களில் நடித்து கொண்டிருந்த ஒரு பிரபல நடிகையை சந்திக்க சென்றிருந்தார். அவர் வருவதற்கு சற்று நேரமாகும் போல் இருந்தது. அப்போது மிகவும் அடக்கமாக குனிந்த தலை நிமிராமல் ஒரு பெண் தட்டில் காப்பியை கொண்டு வந்து நீட்டினாள். அந்த பெண்ணை உற்று பார்த்த இயக்குனர் தன்னுடன் வந்திருந்த ஒப்பனையாளர்களிடம், இந்த பெண்தான் கதாநாயகி, குளித்து கொண்டிருக்கும் நடிகைக்கு நாமும் முழுக்கு போட்டுவிட்டு இந்த பெண்ணை கதாநாயகி ஆக்கி விடுவோம் என்றார் இயக்குனர். இவளை பார்த்தால் வேலைக்காரி மாதிரி இருக்கிறாள், உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா என்று கேட்டார் ஒப்பனை கலைஞர். ஆனால் அந்த இயக்குனரோ, தட்டில் காப்பி கொண்டு வந்த பெண்தான் என் படத்தின் கதாநாயகி என்று ஆணித்தரமாக கூறிவிட்டார். அவர் சொன்னபடியே பத்து நாட்களில் அந்த பெண் கதாநாயகி ஆகிவிட்டாள். அந்த பெண் வேறு யாரும் இல்லை, தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் லட்சக்கணக்கான ரசிகர்களின் கனவு கன்னியாக திகழ்ந்த தஞ்சாவூர் தந்த அழகு சிலை டி ஆர் ராஜகுமாரி. அந்த இயக்குனர் தமிழ் பட உலகின் தந்தை என போற்றப்பட்ட director K Subramanian. T R Rajakumari நடித்து முதன் முதலில் வெளிவந்த கச்ச தேவயானி பெரிய வெற்றியை பெற்றது. அந்த படத்தில் நடிக்க முதலில் கதாநாயகியாக முடிவு செய்யப்பட்டவர் எஸ் பி எல் தனலட்சுமி என்பவர். அவருடைய அக்காள் மகள்தான் டி ஆர் ராஜகுமாரி. அப்போது அவர் பெயர் ராஜாயி. சென்னை கெய்டி தியேட்டரில் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியான கச்ச தேவயானி நூறு நாட்களை கடந்து ஓடியது. கதாநாயகனாக நடித்தவர் கொத்தமங்கலம் சீனு. இவர் ஒரு காட்சியில் ராஜகுமாரியின் கன்னத்தில் ஓங்கி அறைய வேண்டும். நிஜமாகவே பலார் என்று கன்னத்தில் அறைந்துவிட்டார். படப்பிடிப்பில் இருந்தவர்கள் அவரை திருப்பி அடிக்க தொடங்க ராஜகுமாரி குறுக்கிட்டு தவறுதலாக அடித்துவிட்டார், தயவு செய்து விட்டுவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். மனிதாபிமானம் காரணமாக டி ஆர் ராஜகுமாரி கச்ச தேவனியா கச்ச தேவயானியாக இடுப்பில் தண்ணீர் குடம் சுமந்து ஒயிலாக நடந்து வரும் காட்சியை ரசிகர்கள் பெரிதும் ரசித்தார்கள். அந்த காலகட்டத்தில் நகரத்து பெண்கள் கூட ராஜகுமாரியைப் போலவே இடுப்பில் குடத்தை சுமந்து கொண்டு அவரைப் போலவே ஒயிலாக நடந்து செல்கிறார்கள் என்று பத்திரிகைகள் எழுதின. இயக்குனர் கே. சுப்பிரமணியம் டி. ஆர். ராஜகுமாரியை நடிக்க ஒப்பந்தம் செய்வதற்கு முன்பே சித்தி S. P. L. Dhanalakshmi C. சிபாரிசால் மந்தரவதி, சூரியபுத்ரி போன்ற படங்களில் ராஜகுமாரி நடித்திருந்தார். என்றாலும் அவர் நடித்து வெளிவந்த முதல் படம் கச்ச தேவயானிதான். ஆனால் நடித்த முதல் படம் குமார குலோத்துங்கன். தனது அழகான கண்களாலும் கவர்ச்சியான உடல் வனப்பாலும் கொஞ்சும் மொழி பேச்சாலும் ரசிகர்களை மிக குறுகிய காலத்திற்குள் கவர்ந்த டி. ஆர். ராஜகுமாரிக்கு தொடர்ந்து நடிக்க பல வாய்ப்புகள் வந்து குவிந்தன. அடுத்து டி. ஆர். ராஜகுமாரிக்கு புகழளித்த படம் மாடர்ன் தியேட்டர்ஸின் மனோன்மணி. தொடர்ந்து குபேர குசேலா, கிருஷ்ண பக்தி, வனசுந்தரி போன்ற படங்களிலும் நடித்தார். ஏழிசை வேந்தர் எம். கே. தியாகராஜ பாகவதர் உடைய சிவகவி, ஹரிதாஸ் ஆகிய படங்களிலும் மனோகரா, தங்கப்பதுமை ஆகிய படங்களில் சிவாஜி கணேசனுடனும் நடித்தார். டி. ஆர். ராஜகுமாரி அற்புதமான நடிப்போடு நல்ல இசை பரம்பரையில் ஊறிய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் மிகவும் இனிமையாக பாடி நடிப்பில் மட்டுமல்ல இசையிலும் அவர் ஒரு ராஜகுமாரிதான் என்று ரசிகர்களால் பாராட்ட பெற்றார். சிவகவியில் தியாகராஜ பாகவதரின் கவலையை தீர்ப்பது நாட்டிய கலையே என்ற தேனிசை பாடலுக்கு ஏற்ப ராஜகுமாரி ஆடிய நடனம் ரசிகர்களின் உள்ளங்களையும் ஆட்டுவித்தது. பாகவதருடன் ராஜகுமாரி நடித்த ஹரிதாஸ் திரைப்படம் சென்னை பிராட்வே தியேட்டரில் மூன்று ஆண்டுகள் ஓடி சாதனை படைத்தது. அதில் பாகவதர் பாடி நடித்த மன்மதலீலையை வென்றார் உண்டோ என்ற பாட்டில் ராஜகுமாரியை பார்த்து நின்மதி வதனமும் நீள்விழியும் கண்டு என்மதி மயங்கினேனடி என்று பாடி ரம்பா என அவர் கொஞ்சி அழைப்பதும் ராஜகுமாரியோ சுவாமி என்று சினுங்குவதும் தியேட்டரில் ரசிகர்களை ரசிக்க வைத்த காட்சிகள் ஆகும். அது மட்டும் அல்ல, இந்த பாடல் காட்சியில் இருவரின் சாகச கானமும் ஊடலின் உச்சக்கட்டமும் தமிழ் சினிமா காதல் காட்சி வரலாற்றில் அதுவரை கண்டிராதது. கிருஷ்ண பக்தி படத்தில் பி. யு. சின்னப்பா ஊரை ஏமாற்றும் சாமியாராகவும் அவரை நம்பிய உண்மையான இறைபக்தி மிகுந்தவராக ராஜகுமாரியும் நடித்தனர். இயக்கியவர் R S Mani. T R ராஜகுமாரியின் கட்டழகும் கவர்ச்சியும் நவரச நடிப்பாற்றலும் சாகசங்களும் நிறைந்த படம் ஜெமினியின் சந்திரலேகா. கதாநாயகன் எம். கே. ராதா, இயக்கம் எஸ். எஸ். வாசன். தன்னை பலவந்தமாக கடத்திச் செல்ல முயலும் வில்லன் ரஞ்சனை ஏமாற்றி தப்பிச் செல்லும் ஒவ்வொரு கட்டங்களிலும் ராஜகுமாரியின் சாகச நடிப்பு வியக்க வைத்தது. சந்திரலேகாவில் ராஜகுமாரி பாடிய நந்தபாலன் கருணை புரிவான் பாட்டு அந்த காலத்தில் மக்களால் ரசிக்கப்பட்ட பக்தி ரக பாட்டு. டி. ஆர். ராஜகுமாரி இதயகீதம் என்ற சிட்டாடலின் படத்தில் டி. ஆர். மகாலிங்கத்துடன் இணைந்து நடித்தார். படம் ஓடவில்லை. இருவரும் அக்காள் தம்பி மாதிரி தோற்றம் அளிக்கிறார்கள் என்று பலரும் எழுதினார்கள். ஜூபிட்டரின் விஜயகுமாரி என்ற படத்தில் ராஜகுமாரிக்கு இரண்டு வேடங்கள். பட்டத்து ராணியாகவும் தீவு பெண்ணாகவும் மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடித்தார். தியாகராஜ பாகவதரும் அவரும் நடிப்பதாக இருந்த படம் பில்ஹனர். பாகவதர் சிறை செல்ல நேரிட்டதால் ராஜகுமாரி தொடர்ந்து அப்படத்தில் நடிக்க விரும்பவில்லை. பிறகு ஹென்னப்ப பாகவதர் கேட்டுக்கொண்டதால் நடித்தார். டி. ஆர். ராஜகுமாரி நடித்த படங்களில் அவராலும் மற்றவர்களாலும் மறக்க முடியாத படங்களில் ஒன்று கலைஞர் அவர்கள் வசனம் எழுதிய மனோகரா. பம்மல் சம்பந்த முதலியாரின் கதைக்கு கலைஞரின் வசனங்கள் தங்க மகுடத்தில் வைரக்கற்கள் பதிந்தது போல அமைந்திருந்தன. சிவாஜி கணேசனும் கண்ணாம்பாவும் அற்புதமாக நடித்திருந்தது போலவே டி. ஆர். ராஜகுமாரியும் அவர் ஏற்றிருந்த வசந்த சேனை வில்லி வேடத்தை பாங்காக நடித்திருந்தார். இதை பற்றி டி. ஆர். ராஜகுமாரி ஒரு முறை சிவாஜியிடமே, நீங்கள் என்னை திட்டி பேசி மக்களிடம் கைத்தட்டல் வாங்கினீர்கள். கண்ணாம்பாவும் அப்படித்தான். ஆனால் நான் பாவம் வசமாக மாட்டிக்கொண்டேன். உங்களிடமும் திட்டு வாங்கி கொண்டு ஜனங்களிடமும் திட்டு வாங்கி கொள்கிறேன் என்றாராம் விளையாட்டாக. அதற்கு சிவாஜி, நானும் சில நேரங்களில் வில்லன் மாதிரி வேடங்களில் நடித்து ரசிகர்களிடம் வாங்கி கட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி சிரித்தாராம். சிவாஜியே இதை என்னிடம் சொன்னார். தன் தம்பி டி. ஆர். ரமண்ணா சினிமாவுக்கு வர உதவியவர் ராஜகுமாரிதான். நெப்டியூன் ஸ்டூடியோவில் பிறகு சத்யா ஸ்டூடியோவாக மாறியது.
ஒளிப்பதிவு துறையில் பணிபுரிந்து வந்த Ramanna R P R R pictures எனும் சொந்த கம்பெனி தொடங்க உதவியாக இருந்தவர் ராஜகுமாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் டி ஆர் ராஜகுமாரி நடித்த ராமண்ணா இயக்கத்தில் தயாரிக்கப்பட்ட படம் வாழ பிறந்தவள். தம்பி ராமண்ணா இயக்கிய அன்பு படத்திலும் அன்புள்ளம் கொண்டவராக சோதனைகளை சந்தித்து எதிர்நீச்சல் போட்ட உயர்ந்த பெண்மணியாக நடித்தார் ராஜகுமாரி. சினிமாவில் கனவு கன்னியாக திகழ்ந்த டி ஆர் ராஜகுமாரி தன் சொந்த வாழ்க்கையில் சகோதரர்களின் நல்வாழ்வுக்காகவே பாடுபட்டவர். தன் குடும்பத்திற்காக திருமணமே செய்து கொள்ளாமல் கடைசி வரை உழைத்த தியாகியாக திகழ்ந்தவர். அவர் மீது காதல் வலை வீசிய பெரிய நடிகர்களெல்லாம் உண்டு. ஆனால் இவர் உடன்படவில்லை. டி ஆர் ராஜகுமாரி சென்னை தியாகராய நகரில் உருவாக்கிய ராஜகுமாரி தியேட்டரை ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் திறந்து வைத்தார். சிறந்த தியேட்டர்களுள் ஒன்றாக திகழ்ந்த ராஜகுமாரி தியேட்டரை தொடர்ந்து நடத்த முடியாமல் மூடப்பட்டு இன்று வணிக வளாகமாக மாறி இருக்கிறது. கடைசி காலங்களில் டி ஆர் ராஜகுமாரி பொதுமக்களின் பார்வையில் இருந்து விலகியே இருந்தார். பத்திரிகையாளர் சந்திப்பையும் பேட்டியையும் தவிர்த்தார். பெரும்பாலும் பொது நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொள்வது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பரில் டி ஆர் ராஜகுமாரி காலமானார். ஆனால் காலத்தால் மறக்க முடியாத நடிகைகளில் அவரும் ஒருவர் என்பதை மறுப்பதற்கு இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.